ஐயோ, அம்மா அஞ்சரை பெட்டிலேருந்து 50 ரூபாய் ஆட்டை போட்டாச்சு. நானும் எத்தனை நாளாக ஸ்கூலில் வாங்கி சாப்பிட்ருக்குன்னு கேட்கேன். என் ஃப்ரெண்ட்ஸ் மார்கள்லாம் வாங்கி திங்கிறாளுங்க, கேட்டால் கொடுக்கவும் மாட்டேங்கிறாங்க. பிச்சை போட்ட மாதிரி இத்தனோண்டு பிச்சை கொடுக்காளுங்க. இந்த அம்மாவும் அப்பாவும் எதுவுமே வாங்கி தர மாட்டேங்காங்க. சத்யாவுக்கு மட்டும் காலேஜ் போகிற காலேஜ் போகிறான்னு காசு கொடுத்து விட்றாங்க. அது எடுக்கணும், ஜெராக்ஸ் எடுக்கணும், இது எடுக்கணுன்ட்டு. நான் கேட்டால் மட்டும் கொடுக்க மாட்டேங்காங்க. அதான் 50 ரூபாய் இன்னைக்கு ஆட்டை போட்டு வச்சிருக்கேன். இன்னைக்கு ஸ்கூல் போகும்போது நல்லா சமோசா பஜ்ஜிலாம் வாங்கி சாப்பிட வேண்டியதான். ஐயா, சத்யா வந்தால் பார்த்தா என்ன ஆகும் தெரியல. இப்போ எங்கே ஒளிச்சு வைக்கிறது? எங்கே ஒளிச்சு வைக்கலாம்? இந்த கிட்டார் பையில ஒளிச்சு வச்சா கண்டுபிடிச்சிருவா. பெட்டு கையில் ஒளிச்சு வச்ச வேண்டியதான். குளிச்சுட்டு வந்து பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு போயிட வேண்டியதான். இந்த இடம் தான் கரெக்டாக ஒளிச்சு வச்சாச்சு. யாரும் கண்டுபிடிக்க முடியாது. நம்ம குளிக்க போவோம்.
ஆமாடா, ஒரு வழியாக குளிச்சுட்டு வந்தாச்சு. இந்த கார்த்திகை மாதம் அதுமா காலையில் குளிக்கிறது எவ்வளோ சரியாக இருக்குது. எப்போ என்னம்மா குளிருது, எப்போ இந்த தை மாதம் பிறக்குமோ தெரிய மாட்டேங்குது. இந்த அம்மா வேற டெய்லியும் குளிக்க சொல்கிறாப்பா. வீட்டில் லீவ் விட்டாதான் அது எப்படியாவது எஸ்கேப் ஆகலான்னு பார்த்தா லீவும் விட மாட்டேங்கிறாங்க. இந்த 2 நாள் 3 நாள் லீவ் விட்டாங்க. என்ன பண்ணுறது? இந்த கிளிப்பை வேற காணுமே. எங்கே போய் தேடுறது? கிளிப்பை எங்கே வச்சேன்னு தெரியலையே. பெட்டு கட்டியில் வச்சோமா? சரியா ஞாபகம் இல்லையே. சரி, எதுக்கும் தேடி பார்ப்போம். இது என்ன 50 ரூபா கிடச்சிருக்கு? யார் இதுக்கடியில் 50 ரூபா வச்சது? அம்மா வச்சிருப்பாளோ? சே சே, அம்மா அஞ்சரை பட்டி இல்லைப்பா. அப்பா அப்பா எதுக்கு இங்கே வந்து வைக்க போறாரு? ஒருவேளை அந்த கள்ளி வச்சிருப்பாளோ? இருக்கும் இருக்கும், அவளுக்கே தெரியாமல் 50 ரூபாய் ஆட்டையை போடுவோம். ஆமாம் ஆமாம், அந்த டவுனுக்குள்ள இருக்க கடைக்கு தான். ஆமாம், ஆளுக்கு ஒரு 200 ரூபா போட்டால் போதும், நல்ல ட்ரெஸ் எடுத்து கொடுத்துடலாம். ஒரு 2000 ரூபாய்க்குள்ளே. ஆ, சின்ன பையன் தானடி, 5000லாம் ஆகாது. 2000 2500க்குள்ள எடுத்து கொடுத்துருவோம். ஆ, வசந்தி தெரியாமல் பார்த்துக்கோ. எப்போ கேக் கட் பண்ணுறாங்களா? ஆ, 5 மணிக்கா? சரி, அப்போ இந்த பிள்ளைகளும் வந்துருவாங்க, கூப்பிட்டு வந்துடலாம். இப்போ தான் கிளம்பிட்டு இருக்காங்க அக்கா தங்கச்சியும். நான் இவங்களை கிளப்பி விட்டுட்டு ஒரு 10 மணிக்கு மேலே பஸ் நிற்கேன். நீயும் அவள் உமாவும் வேறு யார் லட்சுமி 3 பேரும் வந்துருங்க. ஜிங்கமணியா? ஜிங்கமணி ஊருக்கு போயிட்டு வந்துட்டாளா? சரி சரி, ஜிங்கமணி வர சொல்லிடுறப்ப. நல்லதாக போச்சு. அவள் கொஞ்சம் கை காசு போட்டானா கூட நல்லா அதை பார்த்து எடுத்துடலாம்ல. என்கிட்ட 200 ரூபா இருக்குன்னு நினைக்க பார்த்துக்க. 150 ரூபா கையில் இருக்குது. 50 ரூபா அஞ்சு பிள்ளை வச்சு ஞாபகம் தேடணும். சரி, நான் தேடி எடுத்துட்டு சொல்கிறேன். சரி மக்கா, சரி.
இங்கே தானே வச்சோம், இங்கே தான் போச்சு. இந்த அஞ்சரை பெட்டிலுக்கு 50 ரூபாய் எங்கே போச்சுன்னு தெரியலையே. இங்கேருந்து இப்போ ஒரு 200 ரூபா கையில் கிடச்சிருக்குன்னு பார்த்து இந்த 50 ரூபாய் இவர் காணும். இந்த மனுஷன் மனுஷன் எடுத்து போயிட்டா அப்படி எடுக்கிற ஆள் கிடையாது. இந்த பிள்ளை எதுவும் எடுத்துருக்குமா என்னன்னு தெரியலையே. காவியாக்கு டைப் அடிச்சு விட்டாச்சு. இன்னைக்கு காலையில் போனோடனே சமோசாவும் பஜ்ஜி வாங்க வேண்டியதான். அடக்கடவுளே, 50 ரூபாய் இங்கே தானே வச்சோம். இங்கேருந்து 50 ரூபாய் எங்கே போச்சு? எங்கே தான் போச்சு? இருந்து இன்னைக்கு தான் கையில் 50 ரூபாய் கிடச்சிச்சு, அதையும் காணும். இவன் எதுவும் எடுத்துருப்பாளா என்னன்னு தெரியல.
லா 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 லா.
ஏடி ஏடி சத்யா,
சொல்லுடி.
திரும்பி பாரு.
சொல்லு சொல்லு.
என்ன எவ்வளோ சந்தோஷமா இருக்க? திரும்ப
சொல்லுன்னா சொல்லு, எதுக்கு திரும்பணும்?
இப்போ திரும்புறியா இல்லை அஞ்சரை பெட்டிலேருந்து 50 ரூபாய் எடுத்து நான் அம்மாட்ட சொல்லுவா?
எப்பா என்னம்மா போய் புழுகுறா? 5 ரூபாய்க்கு 50 ரூபா எடுத்து இதை பெட்டுக்குள்ள ஒளிச்சு வச்சுட்டு என்னம்மா போய் சொல்றா இவ?
இப்போ நீ தானடி எடுத்திருக்க, கொடுத்துடியாக்கா.
அக்காவாது நொக்காவாது, தேவைன்னா அக்கான்னு கூப்பிடுறது என்ன? எதுக்குடி 50 எடுத்துட்டு?
ஏடி, சமோசா சாப்பிடலாம் தாண்டி திருடுனேன், ஏண்டி இப்படி பண்ணுற? குடேண்டி. நீ மட்டும் காலேஜுக்கு டெய்லி காசு வாங்கிட்டு போறீல, எனக்கு யாருமே கொடுக்க மாட்டேங்காங்கடி. நான் திருடடி எடுக்க தாண்டி செஞ்சேன், நம்ம வீடு தாண்டி இது.
ஆஹா, அதெல்லாம் கொடுக்க முடியாது. நீ ஒளிச்சு வச்ச 50 ரூபாயே நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஒன்றும் ஷேர் போடுவோம், இல்லை அந்த 50 ரூபாய் எனக்கு தான்.
மரியாதையை கொடுக்குறியா இப்போ என்ன?
நீ முதல்ல மரியாதை கொடுடி எனக்கு, அப்புறம் கேளு மரியாதையாக கொடுன்னு. ஆ, பெட்டுக்குள்ளே ஒளிச்சு வச்சிருக்க காசை யாருக்கும் தெரியாதுன்னு நினச்சியோ?
அது எதுக்கு நீ இப்போ எடுத்த? ஒன்று எடுத்து அம்மாட்ட கொடுக்கணும், இல்லைன்னா அப்பாட்டையாவது கொடுத்துருக்கணும், இல்லை என்கிட்ட கேட்டுருக்கணும். நீ எடுத்து வச்சுக்கிட்டா?
அப்படிதான் எடுப்பேன். நீ எதுக்கு திருடுன? யா அம்மா சமட்டிட்டா.
எப்படி மரியாதையா காசை
மரியாதை தூர ஓடிட்டு அம்மாட்ட சொல்லிடுவேன்.
கொடுக்குறியா என்னடி?
அம்மா அம்மா இங்கே வாங்க. என்ன ரெண்டு பேத்துக்கும் காலங்காத்தால சண்டை? ஆ? என்னடி சோனியா கை நீட்டி நிற்கிற? நல்லா கேளுமா. அம்மா, உன் அஞ்சரை பெட்லேருந்து 50 ரூபாய் திருடி ஆ, உன் பெட் நம்ம பெட்டுக்குள்ளே ஒளிச்சு வச்சிருக்கா. நான் அதை கண்டுபிடிச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து 50 ரூபாய் கேட்கா.
ஏமா இவ பண்ணுறதுல என்னம்மா நியாயம் இருக்குது? 50 ரூபா கண்டுபிடிச்சா ஒன்று உங்ககிட்ட கொடுக்கணும், இல்லை என்கிட்ட சொல்லணும். அதை விட்டு அவ வச்சுக்கிட்டு பங்கு போடுறேங்கிறா, தர மாட்டேங்கிறேங்கிறா. பாருங்கம்மா.
ஆ அம்மா.
இல்லை வாங்க, அடி வாங்க.
ஏண்டி காலையில இருந்து ஒருத்தி 50 ரூபாய் காணும், அந்த பிள்ளைக்கு ட்ரெஸ் வாங்கணும்னு தேடிக்கிட்டு இருக்கேன். 50 ரூபாய் கமுக்கமா அக்காலும் தங்கச்சியும் மாற்றி மாற்றி வச்சு விளாண்டுக்கிட்டு இருக்காளுங்க. உங்க அப்பா வரட்டும் இன்னைக்கு. என்ன தைரியம் உனக்கு? ஓடுற அவளை அடிச்சா நீ ஓடி தப்பிச்சிருக்குமோ? உன்னை யாரும் அடிக்க மாட்டாங்களோ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? 50 ரூபாய் 5 இடத்துல நான் அசால்ட்டை எடுத்துட்டு இருக்க. இப்பயும் இந்த வயசுலேயே கண்ணு தூர, கண்ணில் மண்ணு தூர என்ன? என்னென்னலாம் பண்ணுவியோ அப்புறம்?
அம்மா விடுமா விடுமா, மன்னிச்சுக்கோமா.
மன்னிப்பு பெரிய மன்னிப்பு. என்னடி ஸ்கூலில் கற்றுக்கிட்டு வர நீ? என்னடி ஸ்கூலில் அப்படி கொடுக்குற சொல்லி கொடுக்குறாங்க? ஒழுக்கமான பிள்ளைகளை வளர்த்து ஸ்கூல் அனுப்புறது. உங்களுக்கு ஸ்கூலும் காலேஜும் அனுப்பி ஃபீஸ் கட்டி 50 ரூபாய் திருட்டாங்க திருடி.
அம்மா இனிமே இப்படி பண்ண மாட்டேம்மா, மன்னிச்சிருங்கம்மா.
என்ன பார்த்துட்டு இருக்க? கிளம்பு.
அம்மா போதுமா.
நம்ம ஓடிடுவோம். இன்னைக்கு உங்கள் அப்பா வரட்டும். ரெண்டு பிள்ளைகளுக்கும் நைட் ஆனால் பரோட்டா அது இதுன்னு வாங்கி தராருல, வரட்டும். காசு செலவிக்கிறார்ல, வரட்டும்.
அம்மா சாரிம்மா, அப்போ மட்டும் காலேஜ் கிளம்பி போகிறேன், நான் போகணும்ல.
அம்மா நீ ஸ்கூலுக்கு போய் என்ன பண்ண போற? போய் திருடுறது எப்படி, கொலை பண்ணுறது எப்படின்னு கற்றுக்க போறியாக்கும்? மரியாதை வீட்டில் இரு, எங்கேயும் போய் தொலைய வேண்டாம்.
அம்மா
என்ன பையன் வரேன்னு ஃபோன் போட்டாச்சு, இன்னும் ஆளை காணோம். என்ன பண்ணிட்டு இருக்காங்களோ தெரில. அத்தை, எம்மாடி மருமகளே ஸ்வேதா, வாமா. என்ன இவ்வளோ நேரம்? எப்படி இருக்கீங்க அத்தை? எனக்கு என்னம்மா, நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? லலிதா எப்படி இருக்கா? உன் தங்கச்சி உங்கள் அண்ணன் எப்படி இருக்கான்? எல்லாரும் நல்லா இருக்காங்க. என்ன நீ மட்டும் வந்திருக்க? அவங்க ரெண்டு பேரும் எங்க? அவர் எங்க? கார் பார்க் பண்ணிட்டு வராங்க. சரிம்மா, போ போய் உட்காரு போ. ஆமாம், என்ன என் ரெண்டு அத்தானையும் காணும்? தூங்குறாங்கம்மா. தூங்குறாங்களா? நம்ம இருக்கும்போது தூங்கக்கூடாதே. ஓ, இதான் விஜய் அத்தா. என்ன ஆடு இவ்வளோ நேரம் ஆகி தூங்கிட்டு இருக்கு? அத்தா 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 அத்தா, என் ஆசை அத்தா அத்தா அத்தா, என் ஆசை அத்தா.
இவ எப்படி இங்கே வந்தா? அதுக்கு நீ வந்துட்டாளா? இப்போ இங்கேருந்து போகிற வரைக்கும் தூங்குற மாதிரி நடிச்சுக்கிட்டே இருக்கணும்.
என்ன இவ்வளோ நேரம் ஆகியும் இந்த அத்தா எந்திரிக்கவே மாட்டா? என்ன பண்ணலாம்? பேசாம சுடுதண்ணி எடுத்து மூஞ்சில ஊற்றிடுவோமா?
சுடுதண்ணி எடுத்து மூஞ்சி ஊற்றிடாத. என்ன வேணும்? எதுக்கு இங்கே வந்திருக்க?
ஓ, நான் பேசுறத உங்களுக்கு கேட்டுச்சா?
கேட்குது கேட்குது, சொல்லு.
என்னத்தா ஆசையா ஊருக்கு வந்தா இப்படி ஏன் வந்தேன்னு கேட்குறீங்க?
அப்புறம் வந்தது வதாரமாக சுடுதண்ணி எடுத்து மூஞ்சில ஊற்றுவேன்னு சொல்லிட்டு இருந்தா அப்புறம் என்னம்மா பண்ணுறது?
ஐயோ அத்தா, நான் சும்மா சொன்னேன்.
நீ சும்மா சொன்னியா நிஜமா சொன்னியான்னு எனக்குள்ள தெரியும். சின்ன வயசுலேருந்து உன்கிட்ட பட்ட பாடப்படி.
என்னத்தா?
ஒன்றும் இல்லைம்மா. அப்புறம் நீ வாட்டுக்கு இப்படி ரூமை தட்டாமல் கிட்டாமல் உள்ளக்க வந்துட்ட.
இது என்னத்தா இருக்கு? நீங்க ஏன் அத்தா? நான் உன் முறை பொண்ணு. நான் வரதுல உங்களுக்கு என்ன பிரச்சனையா?
ஒரு பிரச்சனையும் இல்லை. சரி, உங்கள் அண்ணக்காரன் அர்ஜுனுங்க?
எல்லாரும் கீழே கார்டனில் இருக்காங்க, வாங்க போகலாம்.
வர வர, நீ போ.
இந்த அத்தா எப்போ பார்த்தாலும் நம்ம கிட்ட ஒழுங்காவே பேச மாட்டாரு. Wow, super place. ஆமாம்மா, இந்த பிளேஸ் பார்க்க வில்லேஜ் மாதிரியே தெரியல, சூப்பராக இருக்கு மாமா வீடு.
ஆமாம்மா, மாமா வீடு எப்பயுமே சிட்டி மாதிரி தான் இருக்கும். சூப்பராக இருக்குது ரூம்ஸ் எல்லாம், இன்டீரியர்ஸ் எல்லாம் வேறு லெவலில் கட்டியிருக்காங்க. ஹாய் யங் லேடிஸ்.
ஹாய்.
அப்புறம் வீடெல்லாம் சூப்பராக இருக்கா?
ஆமாம்மா, சூப்பராக இருக்கு.
உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா என்கிட்ட கேளுங்க, நான் எல்லா இடத்தையும் உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன்.
ஓகே.
ஹலோ மிஸ்டர், இங்கே நான் ஒருத்தர் இருக்கேன், நீ மறந்துட்டியா? அது எப்படி மச்சான், உன்னை மறக்க முடியுமாடா? இந்த ஊர் வந்திருக்கடி, ஒரு வார்த்தை கூட ஃபோன் போட்டு சொல்லல நீ.
ஆமாங்க, இவ்வளோ நடந்து போச்சு. சரி நேரில் சொல்லி போன விட்டுட்டேன். ஏங்க, நம்ம குலதெய்வம்னா யாருங்க?
நமக்கு ஒரு குலதெய்வம் உண்டு பார்த்துக்கோ. அது ஒரு காட்டுக்குள்ளே இருக்குது குலதெய்வம். அதை சரியாக கும்பிட முடியல அப்படின்னு யாருமே இப்போ கும்பிட்றதில்ல.
அச்சச்சோ, ஏங்க குலதெய்வம் கும்பிட்றது முக்கியம் இல்லையாங்க?
ஆமாண்டி, நீ சொல்கிற மாதிரி முக்கியம்தான். ஆனால் அங்கே போகவே முடியாது பார்த்துக்க. ரொம்ப கிராமம், ரொம்ப முள்ளுக்காடாக வேறு இருக்கும், போகிறதுக்கும் கஷ்டம். அதனால இங்கே இருந்து அங்கே பூசாரிக்கு எப்பயாவது கொடை இருக்கும்போது நான் திருப்பி அனுப்பி விட்ருவேன். அவர் எல்லாம் பார்த்துப்பாரு. ஆனால் போக முடியலை. எனக்கும் 2-3 தடவை கனவுல வந்திருக்கு பார்த்துக்கோ. சரி, இந்த அம்மா வேறு எதுவும் சொல்கிறாங்கன்ற, செவ்வாய்க்கிழமை பார்ப்போம் என்னென்னு.
ஆ சரிங்க.
விஜய் நல்லா இருக்கானாடி? அவனுக்கு என்னடி ஆச்சு?
அதாங்க எனக்கும் தெரியல. அந்த ஊருக்கு போனது வந்து வித்தியாசமாக நடந்துச்சு பாருங்க. திடீர்னு காரு டீசல் இல்லை, திடீர்னு சவுண்டு கேட்டு இந்த மயக்கம் போட்டு விழுந்து கிடக்கான். ஏ தெரிலங்க, போய் பார்த்தா தான் தெரியும் செவ்வாய்க்கிழமை.
சரி சரி, இப்போ நல்லா இருக்கான்ல?
ஆ நல்லா தாங்க இருக்கான்.
சரிடி, பிள்ளையெல்லாம் வந்திருக்கு, ஏதாவது தடபுடலாம் ரெடி பண்ணு.
சரி சரி, பண்ணுறோம் பண்ணுறோம், ரொம்ப ஏறாதீரு போங்க.
நல்லா பார்த்துப்பேன்னு சொல்லிட்டு தாண்டி கூட்டு வந்தது.
ஏ சரி, அதுக்கு எதுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க? நல்லா தானே பார்த்துக்க போகிறேன். சின்ன பிள்ளைலாம் பார்த்துக்கலையா? அதுங்க தான் என்ன பண்ணுதுன்னு தெரியல. ஒவ்வொரு நிமிஷம் வயிற்றில் புளி கரைச்ச மாதிரி இருக்கு. ஆ வந்தோடனே ஒருத்தி மேலே போய் அவனுக்கு சுடுதண்ணி ஊற்றவா, தூக்கத்தில் இருக்கவன் சுடுதண்ணி ஊற்றவா அப்படின்னு கேட்டிருக்கா. அவன் வந்து என்கிட்ட எதுக்குமா இவங்கெல்லாம் வந்தாங்கங்க.
என் சின்ன பிள்ளைங்க தெரியாமல் ஆடும்டி.
அட போங்கங்க. தம்பிக்காரன் என்னன்னா பின்னாடி அவன் வாழையே பிடிச்சி சிரிக்கிறான். அண்ணங்காரன் வெறுப்பை காட்டிக்கிட்டு இருக்கான். என்னமோ போங்க.
சரி சரி, எல்லாம் சரியாக போயிடும்.
என்னமோ அந்த விஜய் பையலுக்கு இவங்களை கண்டாலே பிடிக்க மாட்டேங்கி.
ஏன் ராணி அக்கா, நெட்டவள்ளி, வாங்க உள்ளுக்கு போவோம்.
ஆமாம், வா உள்ளக்க போவோம்.
சின்னமணி, எவ்வளோ கொண்டு வந்திருக்க?
ஆ, 250 ரூபா.
பரவாயில்லை சின்னமணி. ம்.
லட்சுமி அக்கா தான் வர முடியாமல் போச்சு.
மாமா, சீக்கிரம் மழை வரப்ப ட்ரெஸ் எடுத்துட்டு போவோம். வாங்கக்கா, என்ன பார்க்குறீங்க? ஏம்மா, இந்த செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையனுக்கு ஒரு 2000க்குள்ளே ட்ரெஸ் பார்க்கணும், எடுத்து போகிறோமா? இது எப்படிக்கா இருக்கு?
ஐயே, இதெல்லாம் நல்லாவே இல்லை. பழைய மாடல் ஆட்டம் இருக்குது. நல்லா புது மாடல் எடுத்து போடுமா.
இதுக்கா? இந்த இது நல்லா தானே இருக்கு?
நல்லா தான் இருக்குது. சிக்கன் மட்டும் கேட்போம்.
ஏய், இது நல்லா தான்ப்பா இருக்குது. ஆனால் கொஞ்சம் கோட் சூட் மாடல் மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஆமாம் ஆமாம், 2000 ரூபாய்க்கு எடுக்கிறது கோட் சூட் மாதிரி இருந்தால் கூட நல்லாயிருக்கும். சரிக்கா, நான் உங்களுக்கு அப்படியே எடுத்து போடுறேன். இது பாருங்க, இது கோட்டு.
நல்லா இருக்கே.
இது பேண்ட்டுக்கா. இது சூப்பராக இருக்கேம்மா, இதே ஃபைனல் பண்ணிடுவோம்னு.
ஆமாம், இதே ஃபைனல் பண்ணிடுங்க.
2500 ரூபாக்கா அது.
பரவாயில்ல பரவாயில்ல, 500 ரூவா தானே கூட.
ஆமாம் ஆமாம், ஃபைனல் பண்ணிடலாம். சரிக்கா, அப்போ நான் பில் போட்டு தரேன்.